ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று மார்கழி மாத புனர்பூச நட்சத்திரம், ஸ்ரீ ராமபிரான் அவதார நட்சத்திரம் மற்றும் ஸ்ரீ ரமண மகரிஷி ஜெயந்தி. இந்த நன்னாளில் நாம் சப்தரிஷிகள் இயற்றிய 7 ஸ்லோகங்களில் முழு ராமாயணமும் பாராயணம் செய்த பலனும் சர்வ சம்பத்துகளும் தரவல்ல ஸ்ரீ சப்தரிஷி ராமாயணம் மற்றும் ஸ்ரீ ரமண மகரிஷி அருளிய அருணாச்சல அஷ்டகம் பாராயணம் செய்து பலன் பெறுவோம்.
சப்தர்ஷி ராமாயணம். காஷ்யபோத்ரிர்பரத்வாஜோ விஸ்வாமித்ரோத கௌதமः ஜமதக்னிர்வசிஷ்டश्च சப்தைதே முனிபுங்கவாः. பாலகாண்டம். காஷ்யபः. जातः श्रीरघुनायको दशरथान् मुन्याश्रयस्ताटकां हत्वा रक्षितकौशिकक्रतुवरः कृत्वाप्यहल्यां शुभां भुङ्क्त्वा रुद्रशरासनं जनकजां पाणौ गृहीत्वा ततो जित्वार्धाध्वनि भार्गवं पुनरगात् सीता समेतः पुरीम्। अत्रिः अयोध्याकाण्डम्। दास्यामन्तरया दया रहितया दुर्भेदिता कैकयी श्रीरामप्रथमाभिषेकसमये माताप्ययाचद्वरौ। भर्तारं भरतः प्रशास्तु धरणीं रामो वनं गच्छता दित्याकर्ण्य सचोत्तरं न हि ददौ दुःखेन मूर्च्छां गतः। आरण्यकाण्डं भरद्वाजः। श्रीरामः पितृशासनाद् वनमगात् सौमित्रिसीतान्वितो गङ्गां प्राप्य जटां निबध्य सुगः सच्चित्रकूटे वसन् कृत्वा तत्र पितृक्रियां सबरतो दत्त्वा भयं दण्डके प्राप्यागस्त्यमुनीश्वरं तदुदितं धृत्वा धनुश्चाक्षयम्। विश्वामित्रः किष्किन्धाकाण्डम्। गत्वा पञ्चवटीमगस्त्यवचना धृत्वा भयं मौनिनां छित्त्वा शूर्पणखास्य कर्णयुगलं त्रातुं समस्तान् मुनीन् हत्वा तञ्चकरं सुवर्णहरिणं भित्त्वा तथा वालिनं तारारत्नमवैरिराज्यमकरोत् सर्वं च सुग्रीवसात्। गौतमः सुन्दरकाण्डम्। दूतो दशरथे सलीलमुदधीं तीर्त्वा हनूमान् महान् दृष्ट्वा शोकवने स्थितां जनकजां दत्त्वाङ्गुलेर्मुद्रिकाम् अक्षादीनसुरान् निहत्य महतीं लङ्कां च दग्ध्वा पुनः श्रीरामं च समेत्य देवजननी दृष्टा मयेत्यब्रवीत्। जमदग्निः युद्धकाण्डम्। रामो बद्धपयोनिधिः कपिवरैर्वीरैर्नलाद्यैर्वृतो लङ्कां प्राप्य स कुम्भकर्णतनुजं हत्वा रणे रावणं स्याम्यस्य विभीषणं पुनरसौ सीतापतिः पुष्पका रूढः सन् पुरमागतः स भरतः सिंहासनस्थो बभौ। वसिष्ठः उत्तरकाण्डम्। हेमस्तम्भसहस्रषोडशमः सौदान्तराग्रे लसत् भेदिस्तं नवरत्नकीलितमहासिंहासने सीतया शत्रुघ्नेन च लक्ष्मणेन भरतेनाराधितं राघवं विश्वामित्रवसिष्ठपूर्वमुनिभिः पट्टाभिषिक्तं भजे। श्रीरामो हयमेधमुख्यमककृत् सम्यक् प्रजाः पालयन् कृत्वा राज्यमतानुजश्च सुचिरं भूरि स्वधर्मान्वितौ पुत्रौ भ्रातृसमन्वितौ कुशलवौ संस्थाप्य भूमण्डले। सोऽयोध्यापुरवासिभिश्च सरयू स्नातः प्रपेदे दिवम्। सर्वे ऋषयः। श्रीरामस्य कथासुधातिमधुरान् श्लोकानिमानुत्तमान् ये शृण्वन्ति पठन्ति च प्रतिदिनं ते गौघविध्वंसिनः। श्रीमन्तो बहुपुत्रपौत्रसहिता भुक्त्वेह भोगाश्चिरं भोगान्ते तु सदार्चितं सुरगणैर्विष्णोर्लभन्ते पदम्। इति श्रीसप्तर्षिरामायणं सम्पूर्णम्।
ஸ்ரீ ரமண மகரிஷி அருளிய ஸ்ரீ அருணாச்சல அஷ்டகம். அறிவருகிரியன அமர்தரும் அம்மா அதிசயம் இதன் செயல் அறிவரிதார்க்கு அறிவரு சிறு வயதது முதல் அருணா சலமிக பெரிதென அறிவினில் அங்க அறிகிலன் அதன் பொருள் அது திரு அண்ணா மலையென ஒருவரால் அறிவுறப் பெற்றும் அறிவினை அருளுரு தருகினில் ஈர்க்க அருகுரு மமயமித்தச்சலமா கண்டேன். கண்டவன் எவனென கருத்தினு நாடக் கண்டவன் இன்றிட நின்றது கண்டேன். கண்டனன் என்றிட கருத்தெழவில்லை கண்டிலன் என்றிட கருத்தெழுமாறன். விண்டிது விளக்கிடு விரலுரு போனார் விண்டிலை பண்டு நீ விளக்கினு என்றால் விண்டிடாதுன்னிலை விளக்கிடவென்றே விண்டலன் அச்சலமா விளங்கிட நின்றாய். நின்னையான் உருவென எண்ணியே நன்ன நிலமிசை மலையெனு நிலையினை நீதான் உன்னுரு வருவென உன்னிடின் விண்ணோ குறவுல கலை தரும் ஒருவனை ஒக்கு
முன்னுரு வுனலற முன்னிட முன்னீர் உரு சரு கரையுருவென உருவோயு என்னை அறிவுற வெண்ணுரு வேறே திருந்தனை அருணவான் கிரியென விருந்தோய் இருந்தொளி உனை விடு தடுத்திட எய்வ இருட்டினை விளக்கெடு தடுத்திடலேகா இருந்தொளி உனை அறிவுறு திடற்கென்றே இருந்தனை மதம் தோறும் வித வித உருவா இருந்தொளி உனை அறிகிலரெனில் அன்னோ இரவியன் அறிவரு குருடரை ஆவார் இருந்தொளி இரண்டரவெனதுள தொன்றா இணையருமருணமலையெனுமணியே மணிகளிற் சரடென உயிர் தொரு நானா மதம் தொரு மொருவன மறுவினை நீதான் மணி கடைந்தென மணமணமெனும் கல்லின் மறுவர கடையனின் அருணொளி மேவும் மணியொளி என பிரிதொரு பொருட்பற்று மறுவுரலிலை நிழற்படிதகட்டின்வின் மணியொளி பட நிழல் பதியுமே உன்னின் மறுபொருள் அருணனல் ஒளிமலை உண்டோ உண்டொரு பொருளறி ஒளியுளமேனி உளதுணி லலிதிலவதிசய சத்திர் நின்றனு நிழநிறை நினைவறிவோடே நிகழ்வினை சுழலிலன் நினை ஒளியாடி கண்டனன் நிழற் சக விசித்திரம் உள்ளும் கண்முதற் பொறி வழி புறத்து மோர் செல்லா நின்றிடு நிழல் பட நிகரருட்கொன்றே நின்றிட சென்றிட நினைவிடவின்றி நின்றகமெனு நினைவெனிற் பிற ஒன்று இன்றது வரை பிற நினைவெழிலார்கெர் கொன்றக முதிதலம் எதுவென உள்ளாள் துளந்தவி சுரினொரு குடை நிழற் கோவே இன்றகம் புறமிரு வினையிரல் சன்ம இன்புதொன் பிருநொளி எனங்கண விதைய அன்றகம் அச்சலமா நடமிடும் அருண மலையெனு மலையரு மறுநொழி கடலே. கடலெழுமெழிலியார் பொழிதரு நீர்தான் கடனிலை அடைவரை தடை செய்யின் இல்லா துடலுயிருணிலெழு முனையுரு வரையில் ஒரு பல வழிகளில் உழலினுன்னில்லா திடவெளி அலை நினு நிலையிலை புள்ளு கிடநில மலதிலை வருவழி செல்ல கடனுயிர் வருவழி சென்றிட விண்ப கடலுனை மறுவிடு மருணபூதரணே. அறிவருகிரியன அமர்தரும் அம்மா அதிசயம் இதன் செயல் அறிவரிதார்க்கு அறிவரு சிறு வயதது முதல் அருணாச்சலமிக பெரிதென அறிவினில் அங்க அறிகிலன் அதன் பொருளது திருவண்ணா மலையென ஒருவரால் அறிவுற பெற்றும் அறிவினை அருளுரு தருகினில் ஈர்க்க அருகுரு மமயமிதச்சலமா கண்டேன். அருகுரு மமயமிதச்சலமா கண்டேன். அருகுரு மமயமிதச்சலமா கண்டேன். ஸ்ரீ குருப்யோ நமஹ.